அதிகாரம் 20ல் என்ன நடக்குன்னா, பென்யமீன் குலத்தில் இருக்கிற சேபாங்கிற பையன் அவர் வந்து தாவீதுக்கு எதிராக கலகம் செய்வார். அப்போ வந்து யூதா மக்கள் தாவீதோட இருப்பாங்க, ஆனால் இஸ்ரேல் மக்கள் சேபாவோட இருப்பாங்க. தாவீது அமாசாட்ட யூதா மக்களை 3 நாளுக்குள்ளே கூட்டிகிட்டு வர சொல்லியிருப்பாரு. ஆனால் அவர் வந்து காலதாமதமாக கூட்டிகிட்டு வருவார். அதுக்குள்ளே வந்து யோவாபின் ஆட்கள் கெரேத்தியர், பெலேத்தியர் இவங்க எல்லாம் அபிசாயோட தலைமையில் சேபாவை விரட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க விரட்டி போகும்போது நடுவழியில் அமாசா வருவார். அமாசா வந்தோடனே யோவாபு வந்து இடக்கையால் அவரை முத்தமிட்டுட்டு வலக்கையில் வந்து ஒரு இடுப்பில் ஒரு குறு வாள் ஒன்று வச்சிருப்பார் கச்சையில். அந்த கச்சையை எடுத்து அமாசாவை குத்தி கொலை பண்ணிடுவார். அதுக்கப்புறமா யோவாபு அவருடைய ஆட்கள்லாம் பெத்மாக்காங்கிற ஆபேலுங்கிற ஊருக்கு வருவாங்க. சேபாவோட ஆட்களும் பெத்மாக்கா ஆபேலுங்கிற இடத்துக்கு வருவாங்க. அங்கே சுற்றி வளைச்சிருவாங்க. அப்போ ஒரு அறிவு கூர்ந்த பெண் வந்து ஏன் ஆபேலுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணுவீங்க, அது வந்து இஸ்ரேலோட தாய் அந்த ஊர், அந்த ஊரில் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்கன்னு யோவாபிட்ட கேட்பாங்க. அப்புறம் யோவாபு வந்து என்னோட எண்ணம் வந்து அழிக்கிறது இல்லை, ஆனால் சேபாவை மட்டும் தந்துட்டிங்கன்னா நான் விட்டுருவேன், ஏன்னா சேபா வந்து தாவீதுக்கு எதிராக வேலை செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே நாங்கள் அவரை மட்டும் நாங்கள் அவரோட தலையை நாங்கள் உங்களுக்கு தந்துருவோம்னு அந்த பெண் சொல்லுவாங்க. அதே போல் அவரை வெட்டி அவருடைய தலையை யோவாபுகிட்ட கொடுத்துருவாங்க. யோவாபு வந்து அந்த தலையை எடுத்துகிட்டு எருசலேமுக்கு திரும்பிடுவார் தாவீது கிட்ட. அப்புறம் தாவீதோட அலுவலர்களை பற்றி பார்க்குறோம். 2 சாமுவேல் அதிகாரம் 21ல் நம்ம என்ன பார்க்குறோம்னா, அதாவது 3 ஆண்டு காலங்கள் வந்து தாவீதோட காலத்தில் பஞ்சம் வருது. அப்போ தாவீது வந்து பஞ்சம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட போய் அவரோட திருவுளம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, கிபெயோனியரை வந்து சவுல் கொலை பண்ணதுனால அவங்களோட ரத்த பலி வந்து இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். தாவீது வந்து உடனே கிபோனியரை கூப்பிட்டு பேசுவார். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ஆசி கிடைக்கணும்னா அதுக்கு நான் என்ன கழுவாக ஏற்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பார். அப்போ உடனே கிபெயோனியர் வந்து எங்களுக்கு பொண்ணு வெள்ளி வேண்டாம் அப்படின்ட்டுவாங்க. இஸ்ரேல் கொல்ல வேண்டாம், ஆனால் என்னென்னா எங்களை அழித்தவன் ஒருத்தன் இருக்காரு, அவரோட புதல்வர்கள் 7 பேர் இருக்காங்க, அவங்கள வந்து கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கிபெயோனில் வந்து அவங்கள கழுவுல ஏற்றுவோங்கிற மாதிரி கேட்பாங்க. உடனே தாவீது வந்து யோனத்தானோட மகன் மெபிபோசேக்கை மட்டும் தப்பி விட்டுருவார். ஏன்னா யோனத்தானும் தாவீதும் நண்பர்கள். அவங்க ஆல்ரெடி ஒரு உடன்படிக்கை போட்டிருக்காங்க. உடன்படிக்கை போட்டதன்படி யோனத்தானோட பிள்ளைகளை தாவீது காப்பாற்றுவாருங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஐயா அவர்களோட மகளான இரிசபாவுக்கும் சவுலுக்கும் பிறந்த புதல்வரான அர்மோனி மெபிபோசேத்து, சவுலோட மகள் மேராபுக்கும் அத்ரியேலுக்கும் பிறந்தகளான 5 புதல்வர்கள் இருப்பாங்க. 7 பேரையும் வந்து கழுவில் ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் வார்கோதுமை அறுவடையோட முதல் நாளாக இந்த எரிசபான்கிறவங்க வந்து சாக்கு துணியை வந்து பாறை மேலே விரித்து அறுவடை நாட்களில் ஃபுல்லுமே மழை பொழியிற வரைக்கும் அங்கேயே இருப்பாங்க. இருந்து வானத்து பறவைகள் வந்து பகலில் வராத வரைக்கும், இரவில் காட்டு விலங்குகள் வந்து அந்த வயலை ஒன்றும் பண்ணிடாத வரைக்கும் பார்த்துக்குவாங்க. அதனால தாவீது அவங்களுக்காக இறக்கப்பட்டு வந்து சவுலோட எலும்பு வந்து யோனத்தானோட எலும்புகளும் வந்து யாபேஸ் கிலெயாத் மக்கள்கிட்ட இருக்கும். அவங்கக்கிட்ட இருந்து தாவீது வந்து அதை வாங்கிட்டு வந்து கீசு கல்லறையிலே அடக்கம் பண்ணிடுவாங்க. அதாவது சவுலோட அப்பா கல்லறையிலே அடக்கம் பண்ணுறாங்க. அது பின் ஆண்டவர் வந்து வேண்டுதலை கேட்டு அந்த பஞ்சம் வந்து நின்றது. தாவீது வந்து களைத்திருக்கும் போது இஸ்பிபெனோபுங்கிற அரக்கர் வந்து அவரை தாக்குறதுக்கு வருவார். அப்போ அபிசாய் வந்து அவரை காப்பாற்றி அந்த அரக்கரை கொலை செய்வார். அப்படி இஸ்ரேலுக்கும் பெலிஸ்தியருக்கும் இடையில போர் வருது கோபிங்கிற ஊரில். அப்போ அரக்கரான சாபை வந்து சிபக்காய்ங்கிறவர் கொல்றாரு. அதே போல் அரக்கரான கோலியாத்தை எல்கனான்கிறவர் கொல்றாரு. அடுத்து மறுபடியும் இஸ்ரேலுக்கும் பெலிஸ்தியருக்கும் காத்துங்கிற ஊரில் போர் நடக்குது. சிமேயோட மகன் யோனத்தான் வந்து அந்த 24 விரல் கொண்ட நெட்டையனான அரக்கரை கொலை பண்ணுறாரு.